நேற்று இரவு சிஎஸ்கே அணியும் ராஜஸ்தான் அணியும் மோதியிருந்தது இந்த போட்டியும் இந்த ஐபிஎல் சீசனில் மிக முக்கியமான போட்டி தாங்க இந்த இரண்டு அணிகளுக்கும் ஏன்னா புள்ளிப்பட்டியலில் பத்தாவது இடத்திற்கு இதில் எந்த அணி செல்லும் என்ற போட்டியாகத்தான் இந்த போட்டி பார்க்கப்பட்டது கடைசி இடத்திலிருந்து மீண்டு வருவதற்கு இந்த போட்டியை இந்த இரு அணிகளும் பயன்படுத்தி கொண்டது அதற்கு காரணம் இந்த இரு அணிகளும் இந்த வருட ஐபிஎல் சீசனின் பிளே ஆஃப் தகுதி சுற்றிலிருந்து ஏற்கனவே வெளியேறிவிட்டது ஆகவே புள்ளிப்பட்டியலில் கடைசி இடத்திலிருந்து தப்பிக்கவாவது இந்த போட்டியை பயன்படுத்தி கொள்ள இந்த இரு அணிகளும் முடிவு செய்திருந்தது இந்த நிலையில்தான் இந்த போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த சிஎஸ் அணி நூற்றி எண்பத்தி ஏழு ரன்கள் எடுக்க அதனை சேசிங் செய்ய களமிறங்கிய ராஜஸ்தான் அணியோ எளிதாகவே வெற்றியும் பெற்றுவிட்டது அதிலும் ராஜஸ்தான் அணியின் இந்த வெற்றிக்கு மிக முக்கிய காரணமே வெறும் பதினான்கு வயது சிறுவனான இந்த வைபவ் சூரியவன்ஷிதாங்க இந்த சிறுவன்தான் நேற்றைய போட்டியில் அணியை புரட்டி புரட்டி எடுத்துவிட்டார் கிரிக்கெட்டில் பல ஜாம்பவான்களை பார்த்து பல ஜாம்பவான்களுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்த தல தோனியின் அணிக்கு எதிராக நின்று இந்த ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் சிறுவன் அணியை தனி ஆளாக வீழ்த்திவிட்டார் மேலும் இந்த போட்டியில் என்னதான் அணியை வீழ்த்தினாலும் இந்த போட்டி முடிந்த பிறகு இந்த பதினான்கு வயது சிறுவன் நடந்து கொண்ட விதம் பலரையும் வியக்க வைத்திருந்தது ஆமங்க இந்த போட்டி முடிந்து வீரர்கள் கைக்குலுக்கி கொள்ளும்போது கொள்ளும் தோனியிடம் கை கொடுக்க வந்த சூரியவன்சி திடீரென தோனியின் காலில் விழுந்து ஆசிர்வாதம் வாங்கினார் அப்படியே தோனியை பார்த்து பம்மியது போலவே நடந்து கொண்டார் என்னதான் இந்த போட்டியில் அதிரடியாக விளையாடி அணியை தனி ஆளாக வீழ்த்தியிருந்தாலும் அந்த தலைக்கணத்தை இவர் காட்டவில்லை என்பதற்கு இதுவும் ஒரு உதாரணம் அது மட்டுமில்லாமல் இல்லாமல் இந்த போட்டி முடிந்து போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷன் நேரத்தில் விருதை வாங்க வந்த சூரியவன்சி விருதை வாங்கிவிட்டு அங்கேயே தல தோனியிடம் சென்று மீண்டும் காலில் விழ உடனே தோனி அவரை காலில் விழாமல் தடுத்து ஏதோ அறிவுரை வழங்கியிருந்தார் அநேகமாக இவர் வாங்கிய விருதை தோனிக்கு சமர்ப்பிப்பது போல இவர் நடந்து கொண்டார் என்றும் சொல்லப்படுகிறது மேலும் சூரியவன்சியின் இந்த செயல் என்பது பலரது பாராட்டுக்களையும் பெற்றுள்ளது ஏனென்றால் என்னதான் இவர் பேட்டிங்கில் சிறப்பாக செயல்பட்டாலும் இவருக்கு இப்போது வெறும் பதினான்கு வயது மட்டும்தான் ஆகிறது ஆகவே அந்தளவுக்கு ஒரு சிறிய அனுபவத்தில் இவ்வளவு பெரிய விஷயத்தை இவர் எப்படி மெச்சூரிட்டியாக செய்கிறார் என்று பலரும் ஆச்சரியப்படுகின்றனர் இந்த தன்னடக்கம்தான் இவரை இன்னும் மேலும் மேலும் கிரிக்கெட்டில் வளர வைக்கப் போகிறது ஒருவர் வாழ்க்கையில் பெரிய இடத்தை அடைய வேண்டுமென்றால் அவருக்கு திறமையும் வேண்டும் தன்னடக்கமும் வேண்டும் என்பதற்கு இவரும் ஒரு உதாரணம் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு வயது ஒரு விஷயமே இல்லை என்றும் திறமையும் தன்னடக்கமும் இருந்தாலே போதும் என்பதற்கு இந்த பதினான்கு வயது சிறுவனை உதாரணம் மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்